நடிகர் அஜித்தின் செயல் அவரை நேசிக்கும் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு ஓரவஞ்சனை செய்யும் விதத்தில் உள்ளது என நெட்டிசன்கள் பலர் தங்கள் கண்டனங்களை எழுப்பி வருகின்றன. இது குறித்து விரிவா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் டாப் நடிகர்களில் ஒருவராக இருப்பவர் தல அஜித். எந்த ஒரு சினிமா பின்னணியும் இல்லாமல் திரையுலகில் காலடி எடுத்து வைத்த அஜித் இன்று 100 கோடிக்கு மேல் சம்பளம் வாங்கும் நடிகராக உயர்ந்ததற்கு முக்கிய காரணம் அவரை நேசிக்கும் ரசிகர்களும் மற்றும் அவரின் படங்கள் வெளியானால் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் பொதுமக்களும் தான். அஜித் மறைமுகமாக பலருக்கும் உதவி மனம் கொண்டவர் என்று திரையுலகில் உள்ளவர்கள் கூறி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த புயல் நேரத்தில் மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வரும்போது கூட மக்களையும் ரசிகர்களையும் கண்டுகொள்ளாமல் பிரபலங்கள் வெள்ளத்தில் மாட்டிக்கொண்ட விஷயம் அறிந்து ஓடி வந்து உதவி செய்துள்ளதுதான் அஜித்தை விமர்சனம் செய்ய காரணம். மிக்ஜாம் புயலால் கோர தாண்டவத்தில் தற்போது சென்னை மக்கள் பலர் தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டுள்ளனர். மழை நின்றுவிட்டாலும் பல இடங்களில் மின்சாரம் இல்லாமலும் தண்ணீர் இன்னும் வடியாமலும் உள்ளது. மேலும் குழந்தைகளுக்கான பால், வயதானவர்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் வாங்க முடியாத சூழல் நிலவுகிறது. பல கடைகள் மழை வெள்ளத்தால் மூடப்பட்டு விட்டன. இந்நிலையில் காரப்பாக்கம் பகுதியில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் சிக்கிய நடிகர் விஷ்ணு விஷாலின் குடும்பம் மற்றும் அம்மா சிகிச்சைக்காக அந்த பகுதியில் வீடு வாங்கி தங்கியுள்ள நடிகர் ஆமீர் கான் ஆகியோர் தமிழக தீயணைப்பு துறையினரால் நேற்று பத்திரமாக மீட்கப்பட்டனர். இந்த தகவலை அறிந்து உடனடியாக அஜித் அங்கு வந்து ஆமீர் கான் மற்றும் விஷ்ணு விஷால் குடும்பத்தினர் கமிட்டி ஹால் செல்ல உதவியதாக விஷ்ணு விஷால் தெரிவித்திருந்தார். மேலும் அஜித்துடன் விஷ்ணு விஷால் தந்தை, மனைவி எடுத்துக்கொண்ட புகைப்படம், ஆமீர் கானுடன் அஜித் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் வைரலானது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து நெட்டிசன்கள் பலர் அஜித்தை விமர்சித்து வருகின்றனர். அதற்கு முக்கிய காரணம் உங்கள் வாழ வைத்து வரும் ரசிகர்களும் பொதுமக்களும் மிக்ஜாம் புயல் தாக்கத்தால் பெய்த மழை வெள்ளத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்க நீங்கள் பிரபலங்களுக்கு மட்டும் ஓடி வந்து உதவிக்கரம் நீட்டுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்து வருகிறார்கள். இன்னும் சிலர் வழக்கம் போல் அஜித் மறைமுகமாக மக்களுக்கு ஏதேனும் உதவிகள் செய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறுகிறார்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் Subscribe பண்றேங்க.